உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 20, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். எனவே இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்றைக்கு மார்கழி கிருஷ்ணபக்ஷ அமாவாசை திதி மதியம் 12 மணி 17 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷ பிரதமை திதி தொடங்கி நவம்பர் 21 மதியம் 2 மணி 47 நிமிடம் வரை தொடரும். விசாக நட்சத்திரம் இன்று காலை 10 மணி 58 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அனுராத நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 21 மதியம் 1 மணி 55 வினாடிகள் வரை தொடரும். சோபன் யோகம் இன்று காலை 9 மணி 52 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி நவம்பர் 21 காலை 10 மணி 43 வினாடிகள் வரை தொடரும். இராகு காலம் இன்று மதியம் 1 மணி 33 நிமிடம் PM முதல் 2 மணி 54 நிமிடம் PM வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி 48 நிமிடம் AM முதல் 8 மணி 9 நிமிடம் AM வரை. குளிகை காலம் காலை 9 மணி 30 நிமிடம் PM முதல் 10 மணி 51 நிமிடம் PM வரை. துர்முகூர்த்தம் காலை 10 மணி 24 நிமிடம் PM முதல் 11 மணி 7 நிமிடம் PM வரை மற்றும் மதியம் 2 மணி 43 நிமிடம் PM முதல் 3 மணி 27 நிமிடம் PM வரை. வர்ஜியம் இன்று 3 மணி 28 நிமிடம் PM முதல் 5 மணி 16 நிமிடம் PM வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. அபிஜித் முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. இன்றைக்கு 11:50 பிற்பகல் 12:34 பிற்பகல் அமிர்த காலம். இரவு 2:14 பிற்பகல் 4:02 பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்றைக்கு வர்த்தமான யோகம் காலை 10:58 பிற்பகல் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் நடைமுறையில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 48 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடம். சந்திரோதயம் காலை 6 மணி 40 நிமிடம், சந்திராஸ்தமனம் மாலை 5 மணி 31 நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று விருச்சிக ராசியில் நாள் முழுவதும் இரவு முழுவதும் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 20 நவம்பர் 2025 வியாழன். இன்றைய நாள் உங்களுக்கு அனுபவங்களின் ஒரு சிறப்பான கலவையை கொண்டு வருகிறது. சில நேரங்களில் அனைத்தும் சீராக சாதகமாக தோன்றினாலும் சில சமயங்களில் சூழ்நிலைகள் உங்களை சவாலுக்கு ஆழ்த்தும் போலும். ஆனால் உங்கள் உழைப்பு, கவனம் மற்றும் தெளிவான மனநிலை இருந்தால் இன்றைய கடினமான பணிகளையும் நீங்கள் வெற்றிகரமாக முடித்து விடுவீர்கள். முயற்சி இல்லாத இடத்தில் உரிமையை கோருவது வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே தரும் என்பதை இன்று மனதில் வையுங்கள்.
உங்களுக்குள்ள இன்னைக்கு புதிதாக பிறக்கக்கூடிய ஒரு பிடிவாதம் உங்களை உங்கள் எண்ணங்களில் உறுதியாக நிறுத்தும். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்காமல் தடுக்கக்கூடும். ஆனால் இதுவே சூழ்நிலைகளை இன்னும் சிக்கலாக்கும். பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர மனதையும் இதயத்தையும் நெகிழ்ச்சியுடன் வைத்திருங்கள். வலிமையின்மை அல்ல, மன உறுதியின் குறைபாடுதான் தடையாக இருக்கிறது என்பதை உணர்வது முக்கியம். பணம் தொடர்பான நெருக்கடிகளை சந்தித்தால் வீட்டில் உள்ள அனுபவசாலி பெரியவரிடம் சேமிப்பு மற்றும் நிதி மேலாண்மையை பற்றிய அறிவுரையை பெறுங்கள். குடும்பத்தாருடன் செலவழிக்கும் நேரம் உங்களுக்கு உணர்ச்சிபூர்வ ஆதரவை வழங்கும். மேலும் காதல் வாழ்க்கையில் இன்றைய நாள் உங்களுக்கு தனித்துவமான, மறக்க முடியாத அனுபவமாக அமையும். இன்றைய நாள் உங்களுக்கான திறனையும் முயற்சியையும் முழுமையாக வெளிப்படுத்த ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. ஏனெனில் ஓய்வு நேரத்தை சரியாக வடிவமைத்து பயன்படுத்துவது உங்கள் முன்னேற்றத்தை வேகப்படுத்தும். வாழ்க்கை துணையுடன் உருவாகும் மனதார்ந்த பிணைப்புகள் உங்களை மகிழ்விக்கலாம். ஆனால் அந்த உறவுகளுக்குள் வாழ்க்கையின் சமநிலையை பாதிக்காதீர்கள். பொறுப்புகளுக்கு முன்னுரிமை அளிப்பதும் பொழுதுபோக்கை சமநிலையுடன் வைத்திருப்பதும் இன்றைய நாள் முக்கியம். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் எதிர்பார்த்ததை விட விரைவாக பலனை தரும். மேலும் ஒருவருடன் இணைந்து செயல்படுவது பணத்தையும் சமூக பெருமையையும் அதிகரிக்கும் வாய்ப்பை தரும். புதிய உறவு தோன்றினாலும் ஆரம்பத்தில் சிரமங்கள் ஏற்படலாம். ஆனால் குடும்ப ஆதரவு விரைவில் அதனை உறுதிப்படுத்தும். உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்த உணவுப் பழக்கங்களில் மாற்றம் செய்வது நன்மையாகும். மேலும் மற்றவர்களின் கருத்துக்களை கவனமாக கேட்டு முக்கியமான அறிவை பெறுவீர்கள். வரவிருக்கும் சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வது முக்கியம். ஏனெனில் சூழ்நிலைகள் மெதுவாக உங்களுக்கு பயனாக மாறும். நிலம், சொத்து அல்லது வீட்டுத் தொழில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் சாத்தியமாக உள்ளது. குறிப்பாக பெண்கள் புதிய வாய்ப்புகளை துவங்க விரும்பினால். அரசியல் மற்றும் சமூக தொடர்புகள் நன்மையை கொண்டு வரும். அரசு முதலீடுகள் மற்றும் லாப வாய்ப்புகளுக்கும் அடையாளங்கள் தோன்றுகின்றன. இன்னும் பணிவாகவும் கவனமாகவும் நடப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தை கூட்டும். இன்றைய நாள் பண பரிவர்த்தனைகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை தருகிறது. ஆனால் அதனை நன்கு பரிசீலித்து எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். குறிப்பாக நெருக்கமான உறவுகளில் ஏற்பட்ட மனக்கசப்பை சமாளிக்கும் போது தவறான புரிதல்கள் நீங்கும். இந்த நேரத்தில் மற்றவர்களின் விஷயங்கள் கேட்காமல் கருத்து பதிப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் எதிர்பாராத சிக்கல்கள் உங்களை சவாலுக்கு ஆழ்த்தலாம். நண்பர்களுடன் செலவழிக்கும் நேரத்தில் செலவுகள் அதிகரிக்காதபடி கவனம் வைக்க வேண்டும். ஏனெனில் உற்சாகம் மற்றும் பொழுதுபோக்கு முடிவுகள் திட்டமிடாமையால் நஷ்டத்தை ஏற்படுத்தும். காதல் வாழ்க்கையில் முன்னேற உங்கள் துணையின் விருப்பங்களையும் மனநிலையையும் புரிந்து கொண்டு முன்னெடுங்கள். கடந்த காயங்களை பின்னுக்குத் தள்ளி புதிய தொடக்கத்துக்கு இடம் கொடுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு இருண்ட இரவிற்கு பிறகுதான் விடியல் வருகிறது. இன்று நிகழும் சம்பவங்கள் கலவையான முடிவுகளை தரும். அதனால் கவனம் சிதறக்கூடிய விஷயங்களில் சிக்காமல் உங்கள் உண்மையான விருப்பங்கள், கனவுகள் மற்றும் முக்கியமான நோக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். எனவே காதல் உறவுகளில் பணிவு, புரிதல் மற்றும் உணர்திறனை பேணுவது மிகவும் முக்கியம். இது உங்களுக்கு பயனான அனுபவமாக அமையும். இன்று பழைய கசப்புகளை புதுப்பித்து வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்க இது சரியான நேரம். சில சூழ்நிலைகள் உங்களை யதார்த்தத்துடன் நேர்முகப்படுத்தி புதிய வழிகளுக்கு கொண்டு செல்லும். ஆரம்பத்தில் பல இடங்களில் அழுத்தம் உணரப்படலாம். ஆனால் இது உண்டு உங்கள் உறவுகளை நம்பிக்கை, வாக்குறுதி மற்றும் புரிதலுடன் வலுப்படுத்தும் ஒரு வாய்ப்பாகவும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தனிப்பட்ட அத்தியாயத்தை சேர்க்கும் ஒருவரை சந்திக்கவும் வாய்ப்பாகும். எந்த பழக்கவழக்கங்கள், எண்ணங்கள் அல்லது சூழ்நிலைகள் உங்களை பின்னுக்கு இழுத்து வருகின்றன என்பதை அறிவதும், அவற்றை விடுவித்து முன்னேறுவதும் முக்கியம். பணியிடத்தில் அதிக கோரிக்கைகளுடன் வரும் சக்கூழியர்கள் அல்லது மேலாளர்களை சமாளிக்க நீங்கள் அமைதியாகவும் திறம்படவும் இருக்க வேண்டும். இதனால் உங்கள் நற்பெயர் மற்றும் திறன் வெளிப்படும். உங்கள் நிலைத்தன்மை மற்றும் பொறுமை காரணமாக ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்துடன் ஒத்துழைப்புக்கு வாய்ப்புகள் தோன்றலாம். மேலும் சாதகமான சூழ்நிலைகளில் உயர் பதவிக்கான வாய்ப்பும் கிடைக்கும். உள் உணர்விலும் ஆன்மீக விழிப்புணர்விலும் டுடே you will feel தீவிரமாக ஈர்க்கப்பட்டு தானம், சேவையோ அல்லது இலாப நோக்கற்ற பணியோ குறித்து ஆர்வம் அதிகரிக்கும். வெற்றியின் உண்மையான சுவையை அனுபவிக்க உங்கள் கவனத்தை ஒரே நோக்கத்தில் இணைத்து மனதை அலைபாய விடாமல் கவனிக்க வேண்டும். இன்றைய நாள் உங்கள் மனதில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஏனெனில இந்த அணுகுமுறை உங்களை பண இழப்புகள் மற்றும் தவறான முடிவுகளிலிருந்து பாதுகாக்கும். உங்க படைப்பாற்றல் இன்னைக்கு உயிரோட்டம் உள்ள நிலையில் இருக்கும். இது உங்களை புதிய அனுபவங்கள், சவால்கள் மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். மேலும் சிறந்த முடிவுகளை எடுக்கவும், பொருத்தமான வாடிக்கையாளர்களுடன் இணைந்து வேலை செய்யவும் இது சிறந்த நேரமாகும். ஒரு புதிய ஒப்பந்தம் உங்கள் தொழிலில் வேகத்தை அதிகரிக்கவும், உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும் உதவும். எனவே உங்கள் பேரார்வத்தை கட்டுப்படுத்தாமல் முன்னேறுவதற்கான வழிகளை தாங்குங்கள். கடின உழைப்பு எதிர்காலத்தில் பெரிய சாதனைகளை உங்களுக்கு தரும். மேலும் தொலைபேசியில் நடக்கும் ஒரு முக்கிய உரையாடல் இன்னைக்கு உங்களுக்கு பயனாக அமையும். பண பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கை மிக அவசியம். யாருடைய பேச்சையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். பன்னாட்டு நிறுவனங்களில் பணியாற்றும் நபர்களுக்கு இன்னைக்கு இலக்குகளை அடைய வலுவான வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. ஆரோக்கியத்தை பற்றிய நிலையில உங்கள் இயல்பான எதிரொலி மற்றும் கிரகங்களின் ஆதரவான ஆற்றல் உங்கள் சக்தியை அதிகரிக்கும். இதை ஒவ்வொரு புதிய வாய்ப்பையும் புரிந்து அணுகுவதற்காக பயன்படுத்துங்கள். நாளை சமநிலையை உறுதி செய்ய இரவில் நல்ல தூக்கம் எடுக்க மறக்காதீர்கள். இன்றைக்கு நவம்பர் 20, 2025 வியாழன், அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் அதிக சிந்தனை மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதை குறிக்கிறது. இன்று உங்கள் நிதி வாழ்வில் சில முக்கியமான பணிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். உதாரணமாக, உங்கள் தற்போதைய நிதி திட்டங்கள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை ஆழமாக மதிப்பாய்வு செய்வது போன்றவை. ஏனென்றால் அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் பகுப்பாய்வு திறனை அதிகரித்து சாதாரண நாட்களில் கண்ணுக்கு தெரியாத தவறுகளை அடையாளம் காண உதவுகிறது. அனுராத நட்சத்திரத்தின் தாக்கத்தால் அலுவலகம் அல்லது வியாபாரத்தில் சரியான உரையாடல், நெட்வொர்க்கிங் மற்றும் மக்களுடன் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். ஏனெனில் இந்த நட்சத்திரம் ஒத்துழைப்பையும் உறவுகளையும் வலுப்படுத்த உதவுகிறது. பழைய அல்லது முடிக்கப்படாத நிதி பணிகளை இன்று முடிப்பதும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏனெனில் வியாழக்கிழமை பழைய பணிகளை முடித்து ஒழுங்கமைக்க சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நீங்கள் ஏதேனும் அத்தியாவசியமான நிதிப்பணியை தொடங்க வேண்டுமானால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை செய்வது இன்று மிகவும் வெற்றிகரமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். இதற்கு மாறாக சில பணிகளை இன்று முற்றிலும் செய்யக்கூடாது. முதலாவதாக, ராகு காலத்தில் மதியம் 1:33 நிமிடத்திலிருந்து 2:54 நிமிடத்திற்குள் எந்த ஒரு நிதிப்பணியையும் தொடங்குவது அல்லது பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த நேரம் தாமதம், தடை மற்றும் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. மேலும் அதிகண்ட யோகம் இந்த அபாயத்தை மேலும் அதிகரிக்கிறது. எனவே இன்று யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனையும் வாங்காதீர்கள். புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் அல்லது எந்த ஒரு புதிய தொடக்கங்களையும் இன்று தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை மற்றும் அதிகண்ட யோகம் நிலையற்ற தன்மை மற்றும் இழப்புக்கான வாய்ப்பை உருவாக்குகின்றன. அதே நேரத்தில் விருச்சிக ராசியில உள்ள சந்திரன் உணர்ச்சிகளை ஆழமாக்குகிறது. எனவே உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற செலவுகளை செய்வது அல்லது திடீர் கொள்முதல் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பின்னர் வருந்த நேரிடலாம். மொத்தத்தில் இந்த திட்டங்களை செம்மைப்படுத்தவும், பழைய பணிகளை முடிக்கவும், சிந்தித்துச் செயல்படவும் உகந்த நாள்.
அதே சமயம் புதிய முடிவுகள், கடன், ஆபத்து மற்றும் அவசரம் ஆகியவற்றிலிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இன்று நவம்பர் 20, 2025 நிதி ரீதியாக ஒரு கலவையான விளைவுகளை கொண்ட நாளாக இருக்கும். ஏனெனில் அமாவாசை, விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது மற்றும் காலை 9:52 பிறகு உருவாகும் அதிகண்ட யோகம் ஆகியவை பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை என்பதை ஒன்றாக குறிக்கின்றன. இன்று முதலீட்டிற்கு சாதகமான நாள் அல்ல. எனவே எந்த ஒரு பெரிய அல்லது அபாயகரமான முதலீடுகள், பங்குச் சந்தையில் தீவிரமான வர்த்தகம் அல்லது புதிய நிதி திட்டங்களை தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். அதே சமயம் முன்பே திட்டமிடப்பட்ட சிறிய முதலீடுகள் மட்டுமே பாதுகாப்பாக இருக்கும். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். இதனால் நிலுவையில் உள்ள பணத்தை மீட்பதற்கோ அல்லது பழைய வேலைகளிலிருந்து சிறிய லாபம் பெறுவதற்கோ வலுவான வாய்ப்பு உள்ளது. ஆனால் குறிப்பாக வீடு, குடும்பம், ஆரோக்கியம் அல்லது அத்தியாவசிய பொருட்கள் மீது திடீர் செலவுகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் திட்டமிடல், வியூகம் மற்றும் ஆராய்ச்சிக்கு இன்றைக்கு சிறந்த நாள். ஆனால் எந்த ஒரு பெரிய முடிவையும் அல்லது ஒப்பந்தத்தையும் நாளை வரை தள்ளி போடுவது உச்சிதமாக இருக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் முற்றிலும் அசுபமாக கருதப்படுகிறது. அதிகண்ட யோகம் இதை மேலும் ஆபத்தானதாக ஆக்குகிறது. எனவே இன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். கடன் அல்லது இஎம்ஐ தொடர்பான எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு நெட்வொர்க்கிங்கை அதிகரிக்கவும், முக்கியமான உரையாடல்களை நடத்தவும், வாய்ப்புகளை புரிந்து கொள்ளவும் இந்த நாள் நல்லது. ஆனால் ராகு காலமான மதியம் 1:33 முதல் 2:54 வரை பணம் தொடர்பான எந்த வேலையையும் தொடங்க வேண்டாம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை நிதி தொடர்பான மின்னஞ்சல்கள், காகித வேலைகள் அல்லது அவசியமான நிதி செயல்முறையை முன்னெடுத்துச் செல்ல மங்களகரமானதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சிந்தித்து செயல்படவும், உணர்ச்சிகளிலிருந்து விலகி முடிவுகளை எடுக்கவும், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும், நிதி திட்டங்களை வலுப்படுத்தவும் பொருத்தமானது. அதே நேரத்துல புதிய அபாயகரமான நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இன்று திடீர் லாபம் மற்றும் திடீர் நஷ்டம் ஆகிய இரண்டிற்குமான வாய்ப்புகள் சமமாக உள்ளன.